ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நல்ல தமிழ் எழுத வேண்டுமா அந்த புத்தகத்துலேருந்து பிழை திருத்தம் திருத்தி எப்படி எழுதணும்னு சொல்லி பார்க்கலாம். கண்டிப்பாக அதுலேருந்து ஒரு கொஸ்டின் நமக்கு டிஎன்பிஎஸ்சியில் வரும், சரிங்களா? வரவு செலவு, வரவு செலவு. துகை அப்படிங்கிறத தொகை. சந்திரன் கிடையாது, சுந்தரன், சுந்திரன் கிடையாது, சுந்தரன். சுந்தரராமன், சுந்தரராமன். ராமநாதபுரம், ராமநாதபுரம். நான் வந்து மாறி வருது. தேவநாதன், தேவநாதன். நாங்கிற இடத்துல நான் தானா வரல, அது போடணும். சித்தரிக்கிறது கிடையாது, சித்திரிக்கிறது. எண்ணெயை எண்ணெய்ன்னு எழுதணும். வெண்ணெய், வெண்ணெய்ன்னு எழுதணும். விற்கப்படும், இக்கு வந்து ரெண்டு முறை வரக்கூடாது, விற்கப்படும். உத்திரவு கிடையாது, உத்தரவு. உடைமை கிடையாது, உடைமை. நிகழம் கிடையாது, நீளம். பிரமணர், பிராமணர்கள். திரேகம், தேகம். நாகரீகம் கிடையாது, நாகரிகம். நெல் குத்துதல் கிடையாது, நெல் குற்றுதல். வெயில் இல்லை, வெயில். வைக்கல் இல்லை, வைக்கோல். ரொம்ப, நிரம்ப, ரொப்பு, நிரப்பு. மேற்புறம், மேற்புறம். ரா வந்து நகரரா. சுவற்றில் தகராறா, சுவரில். விநாயகர், விநாயகர். சாமிநாதன், இந்த நா ஒரு இடத்துல மாற்றிக்கோங்க, சாமிநாதன். கேட்கிறார், கேட்கிறார். தொடங்கி இல்லை, தொடங்கி. எல்லோரும் கிடையாது, எல்லாரும். காசி கிடையாது, காட்சி. மாசி இல்லை, மாட்சி. அரை அருணக்கொடி கிடையாது, அரைநான் கொடி. Thank you.